கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். யோவான் பதினேழு பதினேழை வாசிக்கிறோம். உம்முடைய வசனமே சத்தியம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது சிறந்த வேதாகமம். தாவீது தன் வீட்டில் வாசமாயிருக்கிற போது அவன் தீர்க்கதரிசியாக நாத்தானை நோக்கி, பாரும், நான் கேதுரு மர வீட்டிலே வாசம் பண்ணுகிறேன், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியோ திரையின் கீழ் இருக்கிறது என்றான். அப்போது நாத்தான் தாவீதை நோக்கி, உம்முடைய இருதயத்தில் இருக்கிறதையெல்லாம் செய்யும், தேவன் உம்மோடு இருக்கிறார் என்றான். நடந்தது உண்மையானது. தேவனுக்கு ஆலயம் கட்டவென்கின்ற தனது ஆசையை தாவீது இந்த உரையாடலில் வெளிப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஒரு உரையாடல் நடந்தது உண்மை, அது பொய் அல்ல. இதைத்தான் உமது வசனமே சத்தியம் என்று இயேசு குறிப்பிட்டார். சத்தியம் என்றால் உண்மை என்று அர்த்தம். வேதத்தில் கூறப்பட்டுள்ள வரலாற்றுகள் எல்லாம் உண்மையானவைகள், அவை பொய் அல்ல. இரண்டாவதாக, சொன்னது உண்மை என்று தாவீது தன் இருதயத்திலெல்லாம் செய்ய தேவன் அவரோடு இருப்பதாக நாத்தான் சொன்ன தகவல் உண்மை அல்ல என்று இரவில் நாத்தானிடம் தேவன் தாவீதிடம், நீ எனக்கு ஆலயம் கட்ட வேண்டாம் என்று சொல்லிவிடு என்று சொல்லிவிட்டார். மூன்றாவதாக, மாற்றுவது உண்மைதான். வேதாகமத்தை உணர்ந்து படிக்கும்போது நாம் பரிசுத்தமாகிறோம், அதாவது மற்றவர்களை விட வித்தியாசமாக மாறுகிறோம். எடுத்துக்காட்டாக இதை வரலாற்றையே எடுத்துக்கொள்வோம். ஆலயம் கட்டுவது நல்ல காரியம். ஆனால் தாவீதிடம் தேவன் நீ ஆலயம் கட்ட வேண்டாம் என்று சொல்லி விட்டார். அதை கேட்டவுடன் தாவீது, என்ன ஆண்டவரே என்று கூச்சலிடவில்லை, தேவ சித்தத்தை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய வாழ்க்கையிலையும் இதை கேட்டுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையிலையும் தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து செயல்பட வேண்டும். நம்முடைய சித்தத்தை நிறைவேற வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். ஆனால் நம்முடைய சித்தத்தை தேவனிடம் சொல்லும்போது தேவன் நமக்கு விருப்பத்திற்கு மாறாக என்ன தருகிறார், பதில் தருகிறார் என்று சொல்லி காத்திருக்க வேண்டும். அதுதான் தேவன் தாவீதுக்கு தெரிவித்தார். தேவன் சித்தம் இருக்குமானால் அவருடைய சித்தத்தை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்க வேண்டும். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆவியானவர் பேசிக்கொள்ளும் போது தேவ சித்தம் இல்லாமல் நீங்கள் நானும் எதையும் செய்ய முடியாது. அது படிப்புக்கான காரியமோ திருமண காரியமோ எந்த காரியமானாலும் தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுப்போம். இதுதான் நமக்கு வேதாகமம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதை அறிந்து செயல்பட்டு வாழ்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.